வணக்கம். நீதிபதிகளுடைய வாயை தயவு செய்து கிளறாதே, கடுமையான விமர்சனங்களை சந்திக்க வேண்டி வரும். இந்திய நாட்டில் அரசியல் மோதலுக்காக இடியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாயா அப்படின்னு மோடியை பார்த்து மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டிருக்கிறார். ஊடகங்கள் இதை சொல்ல மறுத்திருக்கின்றன. இந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்னால் RSS காரர்களை பார்த்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகளை பார்த்து இந்த மனிதர் கேட்கிறார், பசுவெல்லாம் உன்னுடைய தாய் என்றால் காளை மாடுகளெல்லாம் உன்னுடைய தகப்பன்களா என்று கேட்டிருக்கிறார். இப்படி கேட்டிருப்பவர், இப்படி RSS அலற விட்டிருப்பவருடைய பெயர்தான் VS Achuthanandan. இன்றைக்கு தன்னுடைய 101வது வயதில் மரணமடைந்திருக்கிறார். சின்ன வயது முதலே அவருடைய போராட்டம் ஆரம்பித்திருக்கிறது. சிறு வயதில் உயர் சாதி மாணவர்களுடைய கேலி கிண்டலுக்கு உள்ளான போது தன்னுடைய இடுப்பில் கிடந்த அரைஞான் கயிறை தூக்கி வீசி எறிந்து அன்றைக்கு முன்னெடுத்த போராட்டம் இறுதி நாள் வரையிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக ஒரு மிக பெரும் போராட்டத்தை முன்னெடுத்த மகத்தான சுதந்திர போராட்ட அரசியல் வீரர் அவர். போய் வாருங்கள் VS Achuthanandan தோழர் அவர்களே, நீங்கள் முன்னெடுத்த வர்க்க அரசியலையும் சாதி ஒழிப்பு போராட்டத்தையும் முன்னெடுப்பதற்காக இதோ இந்தியாவில் உலகமெங்கிலும் கோடிக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு நிற்கிறார்கள். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதாவது உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவில் சீதாராமையா அவர்தான் கர்நாடகாவுடைய முதல்வராக இருக்கிறார். அவருடைய மனைவி பார்வதி, அதே மாதிரி சீதாராமையனுடைய காங்கிரஸ் கவர்மெண்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அமைச்சர் சுரேஷ், இவருக்கு எதிராக அமலாக்கத்துறை ஒரு சம்மன் வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு அனுப்புறாங்க. அது என்ன அப்படின்னா, மைசூர்ல இருக்கக்கூடிய நகர்ப்புற நிலங்கள் இருக்கிறது அல்லவா, இந்த நிலங்கள்ல மிகப்பெரிய முறைகேடுகளை இவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அமலாக்கத்துறை கண்டுபிடித்திருக்கிறதா. அது தொடர்பான சம்மனைத்தான் மதிப்புக்குரிய கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதை பார்த்த கர்நாடகா ஹைகோர்ட் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இடி அனுப்பிய சம்மனை தள்ளுபடி செய்தது. சரி, எப்படிடா விடுறது, நாங்க விடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இதே சம்மனை தூக்கிட்டு போயிட்டு நேராக மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள். சென்ற இடத்துல இடியினுடைய வாதம், அதே மாதிரி இவர்கள் இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய வாதங்கள், இரண்டு தரப்பையும் கேட்டதற்கு பிறகு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய BR Gavai என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நாடு முழுவதும் அரசியல் சண்டைக்கு அமலாக்கத்துறையை தயவு செய்து பயன்படுத்தி விடாதீர்கள். அரசியல் மோதல் என்பது தேர்தல் களத்தில் நடக்கட்டும். ஏன் அமலாக்கத்துறையை நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று கேள்வியை கேட்கிறார். உடனடியாக மோடிக்கு ஆதரவாக சொலிசிட்டர் ஜெனரல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அதை ஒரு முன்னுதாரணமாக கருத வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்றார். இதை கேட்டதுமே இந்த மோடிக்கு ஆதரவாக பேசின அந்த வக்கீலுடைய வாதத்தை கேட்டதுமே மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் நீதிபதிக்கு தலைக்கு மேல கோபம் வந்துருச்சு, கடும் கோபம் வந்துருச்சு. அப்போதுதான் சில வார்த்தைகளை அவர் சொல்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, நீதிபதிகளுடைய வாயை தயவு செய்து கிளறாதீர்கள். எங்களது வாயை கிளறினால் கடுமையான விமர்சனங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். கர்நாடக உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியுடைய அணுகுமுறையில எனக்கு எந்த பிழையும் இருப்பதாக தெரியவில்லை. அதனால தயவு செய்து எங்களை ஏதாவது சொல்ல கட்டாயப்படுத்த வேண்டாம். இல்லையெனில் அமலாக்கத்துறை பற்றி நாங்கள் மிகவும் கடுமையான ஒன்றை சொல்ல வேண்டி வரும் என்று கடும் கோபத்தில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், இன்றைக்கு மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு அமலாக்கத்துறை என்று சுதந்திரமாக செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு எதற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது? பழிவாங்கலுக்காக, பாஜகவுடைய அரசியல் லாபங்களுக்காக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது சிறு குழந்தைகளுக்கு தெரியுமா இல்லையா? இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி கோபத்தினுடைய உச்சிக்கு போய் சொல்லியிருக்கிறார், எல்லாத்தையும் சொல்ல வேண்டி வரும், நீ எல்லாம் எதுக்கு ஈடியை பயன்படுத்தி ஏன் வாயிலிருந்து சொல்ல வச்சிராத நீ அப்படின்னு மோடிக்கு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுக்கிறார். அவர் மோடிக்கும் அமித்ஷாவுக்கெல்லாம் என்னப்பா அமலாக்கத்துறையை வச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க? 11 வருடமா எத்தனையோ எதிர்கட்சியை சார்ந்த நபர்களின் மீது அமலாக்கத்துறை பல்வேறு வழக்குகளை பதிவு செஞ்சிருக்கிறது அல்லவா? சிறையில தூக்கி போட்டிருக்கீங்க. ஆனா எதையாவது நிரூபிக்க முடிஞ்சிருக்கா? துண்டக்கான துணியை காணும் தானே அமலாக்கத்துறை ஓடிட்டு இருக்கு. இதை வைத்தானே பாராளுமன்றத்தில் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன அமலாக்கத்துறை உன் வீட்டுக்கு வந்துடும், எங்களை எதிர்த்து பேசுறியா நீ, பாராளுமன்றத்திலேயே மோடி எதிர்த்து பேசுறியா நீ, பேசுனா என்ன நடக்கும், உன் வீட்டுக்கு நாங்கள் ஈடி அனுப்பிடுவோம், இப்படி எல்லாம் சொல்றதெல்லாம் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அதனாலதான் அவங்க கோபத்துல சொல்றாங்க, தயவு செய்து எங்க வாயை கிளறாதீங்க, அமலாக்கத்துறையை பத்தி எல்லாத்தையும் நாங்க சொல்ல வேண்டி வரும் அப்படின்னு. அமலாக்கத்துறை மட்டுமா மோடியினுடைய ஆட்சியில, RSS ஆட்சியில் அமலாக்கத்துறை மட்டுமா? கிடையாது. தேர்தல் ஆணையம், சிபிஐ, எல்லா அமைப்புகளுமே சுதந்திரமாக மக்களுக்காக செயல்பட வேண்டிய எல்லா அமைப்புகளுமே இன்னைக்கு என்ன நிலைமைக்கு போயிருக்கு? மக்களுடைய உரிமைகளை தெரிந்து கொள்வதற்கான பல்வேறு அமைப்புகள் முடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. மோடி என்ன பண்றாரு, மோடியோட ஆட்சியில் என்னென்ன அநீதிகள் நடந்திருக்கிறது, இதற்கான தகவலை இன்றைக்கு பெற முடியுமா நம்மளால? அறிக்கையை கொடுப்பார்களா? அந்த அறிக்கையை கொடுக்காம இருப்பதற்கு என்ன மாதிரியான திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வராங்க? இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். இதெல்லாம் நீதிபதிகள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறார்கள். 11 வருடங்களாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில் இல்லையா? நாம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அது நீதிபதிகளுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால தான் சொல்றாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல கோவம் வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவோம்ப்பா அப்படின்னு.
சார், நீங்க சொல்ல வேண்டாம் சார், எங்களுக்கு தெரியும், இந்திய மக்களுக்கு தெரியும். மோடியினுடைய ஆட்சியில, RSS ஆட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நாங்க பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சொல்றதுக்கு வேற ஒண்ணும் இல்லை. ஆனால் இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதியே ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது இந்திய வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய விஷயம். மோடிங்கிற ஒருத்தர், RSSங்கிற ஒரு ஆட்சி இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கும் போது சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதிகளாக இருந்தவர்களெல்லாம் எப்படி இவர்களை விமர்சித்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்றதுக்கு இதை வருங்கால தலைமுறைக்கு இதை விட மிகப்பெரிய ஆதாரம் இருக்க முடியுமா என்ன? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.